தள்ளு, நீ தள்ளு, நீ தள்ளு, தள்ளு, தள்ளு.
அருமையான புரட்சி வண்டியும் ஓட்டுறாரு, குப்பை வண்டியும் ஓட்டுறாரு. நான் கேமரா என்னம்மா?
வேகம்பா, வேக வேகமா. அங்க நிறைய மண்வெட்டி போடு. கீழே வச்சுங்க, கீழே வச்சுங்க. கூட ரெண்டு மண்வெட்டி போடு. ஆளுங்க நாங்க ரொம்ப பேர் நிக்கிறோம், காத்துட்டு நிக்கிறோம்.
ம்.
அந்த இடைவெளியை குறை. விஷ்ணு, நீ உள்ள போ, கிட்ட போ. இடைவெளியை குறை, ரொம்ப இடைவெளி.
டேய் தட்டை தேங்க விடாதீடா. டேய் என்னடா பழக்கம் வச்சிருக்கீங்க? டேய் தம்பி, பொருட்கள்லாம் பத்திரமா எடுத்துட்டு போகணும்பா, ரொம்ப முக்கியம்.
அதுதான் பார்த்தேன்.
சரி வா, இதை முடிச்சிருங்க. இதை முடிச்சுட்டு தம்பி மருந்து எங்கே பாருங்க, கொண்டாப்பா போட்டு அப்படியே இது இது முழுக்க போட்டு கொசு மருந்து அடிச்சு விடுப்பா. இதை முடிச்சிருங்க. இதில் அப்படியே இதை மருந்து அடிச்சு அவன் மேலே போடு. கொசு கொசுவான் கொசான் கொசான் மேலே கொசான். ஏய் இங்கே போட்டா ஆச்சு. ஆறா எவ்வளோ இருக்காங்க அவன் தான்டா இல்லாதி வெள்ளம் வீரமணி கண்டன். இதெல்லணும்பா தம்பி. தம்பி ஓடியா ஓடியா ஓடியாப்பா. அப்படியே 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 வண்டி எங்கப்பா? இல்லை நீ கோயில திரும்பணும்.
ஏய், கீழே கீழே கீழே.
நாம் தமிழர்னா எங்கள் வீட்டு.
ஏய், இறங்கு இறங்கு, நீ இறங்குடா, கீழே இறங்கு.
சார் வாங்க. நேற்றுலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், காலனி கொண்டாந்து இறக்கு பாருங்க. வேலை செய்யறவங்களுக்கு கொண்டாந்து கொடுக்காம என்ன பண்ணுறது? சுத்திக்கிட்டே இருக்கிறீங்களா ரெண்டு பேரும்? எங்க கூட எங்க கொடுப்பா பிள்ளைகளுக்கு காலனி நிறைய பேர் காலனி குடு எடுத்து. இல்ல நிறைய பேர் இவங்களை ஏதோ அவங்க எல்லாம் மாநகராட்சி எந்த ஒரு ஆளுங்க நீங்க? எந்த ஒரு ஆளு சரியா? வண்டியாவது கொடுங்க அந்த குப்பை இருக்கிறது. இதுக்கு ஒரு ரொம்ப பேசி போராடி இந்த வண்டியை நூறு பேர் எல்லாரும்
தம்பி இறங்குடா இறங்குடா இறங்குடா.
அந்த காம்பவுண்டில் அந்த காம்பவுண்டில் அந்த அந்த எம்எல்ஏ அங்கே அப்படி முன்னாடி இருந்து நல்லா தெரிஞ்சிருக்கும். இங்கிருந்து வீட்டு மனை தென் மாவட்டம் வட மாவட்டம் பூரா கூலிகள், கொத்தனார் வேலை, கம்பி வேலை, வண்டி ஓட்டுறது, இந்த இந்த ஆளு கூலி வேலைகள் ஒரு லட்சத்துக்கு வீட்டு மனை கிடைக்கல, ரெண்டு லட்சத்துக்கு கிடைக்கல. வாடகை வீட்டிலேயே எத்தனை நாள் இருக்கிறதும் போன மாட்டேன். தடி வர இந்த கழிவு நீர் படி அதை வாய்க்காலில் போட்டுக்கணும். ஆனால் மின் இணைப்பு, குடும்ப அட்டை, எரிவாயு இணைப்பு, வரி அதெல்லாம் வாங்கிட்டாங்க. மேலே உரிமைக்கு போட்டால் நீ ஆக்கிரமிப்பு கட்டிட்டியா, இடிச்சு போடுவாங்க. வெளியில அப்பப்போ அங்கே மாறி மாறி இங்கிட்டு இங்கிட்டு பந்தத்துக்கு போட்டு விளையாடுற மாதிரி நம்ம இப்படி இப்படி பார்த்தே இருக்கிறோம். கதை முடியும். திறந்து விடுறது ஒரு ஒரு ஆயிரம் கண்ணாடி, ரெண்டாயிரம் கண்ணாடி, மூணாயிரம் கண்ணாடியா சிறுக சிறுக திறந்து விடாம ஒரே ராத்திரியில் லட்சம் கண்ணாடி வெட்டி போட்டோம்னா நள்ளிரவுல மக்கள் தூங்கும்போது போட்டோம்னா எதையும் உயிர் பிழைச்சிது. ஒரு வார்த்தை இப்போ அதே பார்த்துட்டு இருந்தால் சரி, வானிலை இவ்வளோ சொல்லுது, இத்தனாயிரம் கனஅடி வருது, இவ்வளோதான் கொள்ளளவு இருக்குது அப்படின்னு முன்னாடியே செஞ்சுட்டு ஒரே ராத்திரியில் திறந்தது மூணு நாள் முன்னாடி மூவாயிரம்னா இவ்வளோக்குள்ள ஓடும், வீட்டுக்கு ஏறி இருக்காது, அப்படியே ஓடி ஓடி இருந்தால் வாய்ப்பு இருந்திருக்காது. சொல்றாங்கல்ல, ஒரு அம்மா ஒரே ராத்திரியில் பிச்சைக்காரங்கள் ஆயிட்டான்ப்பா, அதான் கதை அப்படின்னு. அஞ்சு வருஷம் உழைப்புல ஒரு ஒரு துணி துவைக்கிற அந்தரம் வாங்கியிருப்பேன். அஞ்சு வருஷம் உழைப்புல மாவரைக்கிற அந்தரம் வாங்கியிருப்பான். அப்புறம் குளிர் குளிர் ஃப்ரிட்ஜ் வாங்கியிருப்பான், குளிர் சாதனம். அதெல்லாம் ஒரே ராத்திரில ஒரே ராத்திரியில போயிடுச்சு. கேட்ட குரல்ல எதுவுமே இல்லை, யாருமே இல்லை. இந்த ரெண்டு குரல் தான் அது.
மக்களோட நல்லா உதவுங்கன்னு ஒரு வார்த்தை.
ஆ.
ரெண்டு யாருமே வரல. நீங்க வேணா போய் யாருமே வரல, நீங்க தான் வந்திருக்கீங்க. பாய்கள் சோறு போட்டாங்கப்பா, பாய்மார்கள் சேரில்.
ம்.
அது இல்லைன்னா செத்துருக்கோம்ப்பா. என்ன நான் தான் இந்த இருபது நாள் இதே தான் வேலை தினம்.
ம்.
மக்களுக்கு வந்து மரணத்தை பார்த்து திரும்பிட்டு அவன் உளவியலாக நோயாளி ஆயிட்டான். அரசு நமக்கு ஏதாவதுனா யாரும் இல்லைடா, அரசாங்கமும் நமக்கானதா இல்லைடான்னு அவன் பயந்துட்டான். இந்த வீட்டில் உயரமான வீட்டுக்கு போ, கயிறை கட்டி இழுத்துட்டு போ, மக்களை இது பண்ண தர்மாக்கோலை போட்டு அதில் பலகையில் ஏறி தூக்கி வச்சா முதுகில் தூக்கி போகிற அந்த போராட்டம் இருக்கு. பகல்னாலும் ஒரு நள்ளிரவுல கற்பனை செய்யுங்க.
ம்.
ம் இது என்ன கொடுமைன்னா மீட்பு படை மாநில தெருவில் கட்டினா ஐயாயிரம் வீடு எப்படி மீட்பு படை? என்னடா தம்பி சொல்லு, என்ன படை தம்பி?
தண்ணி இறங்கிருச்சு. தண்ணி இறங்கி நூறுரூவா கொடுங்க ஒரு ஆளுக்கு. சிஐடி நாங்களாம் சுற்றி காட்டுறோம்.
போர்வெல் நிறைய கேட்டிருக்கீங்க. துண்டை விட மெல்லிதான் சொல்லுவேன். ஒரு ஆள் தான் பத்து நூறுரூவாய்க்கு விற்றது நூற்றி ஐம்பது ரூபா, நூறு ரூபாய்க்கு விற்றது நூற்றி இருபது ரூபா. மக்கள் ஒரு அடிப்படை மக்கள்கிட்டமே நம்ம மக்கள்கிட்ட இருந்த அடிப்படை நேர்மை செத்துருச்சு, கொன்னுட்டேன். அதுதான் பெரிய வழி. வெள்ளத்தை விட பெரிய சேதம் உள்ள சேதம் தான்.
அது உண்மை உண்மை உண்மையான வார்த்தை. ஒரே ஒருத்தருக்கே பத்து கிடைக்குது, ஒருத்தர் கிடைக்கவே இல்லைன்னா அது
ம்.
வரிசையா வீடு வீடுக்கு போய் ஜனம் எல்லாருக்கும் போய் கொடுத்துருந்தா தெரியாது. ஜனங்களை மொத்தமா மக்களை குவிச்சு கையேந்த விட்டோம்னா வலு உள்ளவன் ஏந்தி பிடிச்சிட்டான்.
அவங்களுக்கு தள்ளுமுள்ள அது
கர்ப்பிணி பெண்கள் வயதானவர்கள் வரிசையில நிற்க முடியாது.
எப்படி?
கொடுத்ததை யாருக்காவது கொடுத்துருக்காங்க? எப்போ கொடுப்பாங்கன்னு தெரியல. ஒருவேளை தேர்தல் அறிவிச்ச பிறகு கொடுப்பாங்க. நேற்று வந்து அந்த பகுதியை சுத்தம் பண்ணோம். இன்னைக்கு நாங்கள் பெரிய இயக்கம்ல, பேர் இயக்கம், தனியால் அதெல்லாம் செய்ய முடியாது. தனி மரம் தோப்பாகாது, சரிதான். ஆனால் தனித்தனி மரமெல்லாம் சேர்ந்து தான் தோப்பாகுது, அதுவும் சரிதான். இல்லை தன்னலமாக கூட்டு முடியாது. நதி அந்த தண்ணி ஓடுதா? சரி.
ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நேரம் நிறைச்சிருக்கலாம். சமைச்சாப்பிட பாத்திரம் விரிச்சு போட்டு போர்த்திக்கிற போர்வை அதான் கேட்குறேன். ஒரு மளிகை சாமான் ஒரு வாரத்துக்கு கொடுப்பா, வேலைக்கு போகலாம். இதை வந்து இந்த மாதிரி உங்களை போல தன்னார்வம் உள்ள அந்த ம மனித பற்றாளர்களே நிறைச்சிருப்பாங்க. ஒன்று இங்கே வைன்னொன்னே மீறி கொடுத்தா கோச்சுக்கிறோம் அங்கே ஓடி அது அங்கேயே தான் இருக்கும். அதுதான் அவங்க ஸ்டிக்கர் அடித்து ஒட்டவே சரியாயிடும் அந்த காசு. அது ஒட்டுறதுக்கு ஒரு மாதம். இதில் தான் நம்ம கர்நாடகாலேருந்து ஒருத்தன் ஃபோன் பண்ணி வந்திருக்கேன். கட்சிக்காரன் மாதிரி அம்மா ஸ்டிக்கர் ஒட்டினாங்க, வண்டியை நிறுத்தி எல்லாத்தையும் எடுத்து தெருவில் வீசிட்டு போயிட்டேன். மக்களுக்கு உதவுறதுக்கு யார் உதவுனா என்ன, போய் உதவிடான்னு சொல்லாம.
ஏய், அழகா தெரியுதுடா. ஏய், அப்படியே நம்ம வாங்கும் போது இல்ல ஆயிரம் காட்டலவா காசு வாங்கும் போது இல்ல கேமரா பார்த்தா இங்க நில்லு. வைஷ்ணவி, thank you.
அண்ணா அண்ணா சாரிண்ணா.
பரவாயில்ல பரவாயில்ல, எப்போ நீங்கள் எப்போ வேணாலும் போகலாம்.
பின்னாடி பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்கம்மா. மா நீங்களா நீங்களா போங்க. குழந்தைங்க மட்டும்தான், குழந்தைங்க மட்டும்தான்மா, வேற யாருமே இல்லம்மா. வாங்கினவங்க வாங்காதீங்கப்பா, எல்லாருக்கும் வரணும்.
அந்த குழந்தை நிற்க வரிசையா இல்லைம்மா, வரிசையா இல்லைங்க.
மழை வெள்ளத்தில் நீர் வடிஞ்ச பிறகு பல்வேறு இடங்களில் சாக்கடை நீர், கழிவு நீர் வந்து கலந்து அது வடியாமல் கொசுக்கள் அதிகமாக உற்பத்தியாகி மக்களுக்கு பல்வேறு தொற்று நோய்கள் உருவாக்குற பேராபத்து இருக்குது. அதனால் அதை நாங்கள் தூய்மைப்படுத்தி கொண்டிருந்தோம். அந்த நேரத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பல்வேறு அமைப்புகள் உதவி கொண்டிருக்கிறது தானாக முன்வந்து. அப்படி பெரிய மனதோடு சிவகாசியிலிருந்து ரோட்டரி கிளப் ஆஃப் அந்த ஸ்பார்க்லர்ஸ் அதிலிருந்து சிறுவர்களுக்கு பன்னிரெண்டு வயதிலிருந்து பிறந்த குழந்தை வரைக்குமான பிள்ளைகளுக்கான உடையை ஒரு நாலு லட்சம் ரூபாய்க்கு பெருமானம் உள்ள அந்த உடையை எடுத்துக்கொண்டு வந்து இங்கே உதவினார்கள், இங்கே இருக்கிற மக்களுக்கு கொடுத்தார்கள். அது வந்து இப்படி ஒவ்வொருவரும் தன்னார்வத்தோடு வந்து செய்து கொண்டிருப்பதால் தான் மக்கள் இன்றைக்கு இந்த வெள்ளச்சேதத்திலிருந்து மீண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ அந்த அதுபோல் உதவிய இவர்களுக்கு என்னுடைய உளப்பூர்வமான வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ச்சியாக இப்படி பல்வேறு தளங்களிலிருந்து உதவி கொண்டிருக்கிற இவர்கள் மென்மேலும் இந்த அமைப்பு வளர்ந்து மக்களுக்கு பல்வேறு நலப்பணிகளை செய்ய வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன். இங்கே இன்னும் வந்து மாநகராட்சி வந்து இன்னும் இந்த கழிவுகளையெல்லாம் அகற்றுவதற்கான ஒரு கவனத்தை எடுத்ததாக தெரியல. இப்போ நாங்கள் தான் வந்து இரண்டு நாட்களாக இந்த குப்பையை அள்ளி கொண்டிருக்கிறோம். வாழத் தெரியாத எமது மக்கள், ஆளத் தெரியாத அரசுகள், நாடெங்கும் குப்பை மேடு என்று மாறி நிற்கிறது. குப்பையை எங்கே கொட்டணும் கூட தெரியலன்னா நாடே குப்பை மேடாக தான் போகும். அதனால் நாங்கள் குடியிருக்கிற தெருவை கூட்டுவோம், தேசம் தானா சுத்தமாகும் என்ற நோக்கத்தை முன்வைத்து இரண்டு நாட்களாக வந்து இதை கூட்டி அள்ளி கொண்டிருக்கோம். சாக்கடை சகதிகளை அள்ளி அப்புறப்படுத்தி கொண்டு எல்லாரும் சிறுவர்களுக்கான இடம் இல்லைங்கிற
ஏ இருங்க, கொஞ்சம் பாதை விடுங்க.
ரொம்ப நன்றி. மறுபடியும்.